இப்போ தேவயானிக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்களாம் பாவம். வீட்டில் வச்சாலும் பிரச்சனை, வெளியே விட்டாலும் பிரச்சனை. அன்னைக்கு என்ன பண்ணியிருந்திருக்காப்புல, எல்லா பேரும் சொல்லுவாங்க, இல்லை நேற்று வரைக்கும் என்கிட்ட நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார், இன்றைக்கி செத்துட்டாருன்னு. ஏன் காலையில் என்கிட்ட ஃபோன் போட்டு பேசிகிட்டு இருந்தாருங்க 9 மணிக்கு, 10 மணிக்கு பார்க்குறேன் திடீர்னு செத்துட்டாருன்றாங்க அப்படின்னு. அந்த மாதிரி தேவயானி நினச்சிக்காப்புல. பால் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பியிருக்காப்புல, பால் பாக்கெட்டு. போனவர் பால் பாக்கெட் வாங்கி வீட்டில் வச்சுட்டு அப்படி போனவர் தான் நேராக யூடியூப் சேனலில் போய் பேட்டி கொடுத்துட்டு பார்த்தா மத்தியானத்தில் வந்து பால் வாங்க போனாலும் என்னையா பண்ணி தொலைஞ்சேன்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. இப்போ அப்படி இதில் இருக்காப்புல. சாயந்தரம் யூடியூப்பில் பார்த்தா பரபரப்பாக இருக்குது. வீட்டில் அப்படியே கெத்தாக உட்காந்துருக்காரான். டிவியில் போடு பாப்பா பொண்ணுகிட்ட சொல்லியிருக்காரு, அப்பா வரேன் பாரு எவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டேன் பாரு ஒரே நாளில், நான் நினச்சேன்னா எது வேணாலும் பண்ணுவேன், உங்கள் அம்மாட்ட சொல்லி வை, உங்கள் அம்மா மட்டும் தான் ஃபேமஸ் நினைக்காத.
ரீசெண்டாக தான் அவங்க வந்து ஒரு இப்போ குறும்படம் ஒன்று பண்ணாங்க தேவயானி.
யார்? ம்
அவங்க அதுக்காக இன்ஸ்டியூட்டில் போய் படிச்சுட்டு பண்ணாங்க. அப்புறம் அவங்க பொண்ணு வந்து நல்லா பாடிச்சு, அது ஜீ தமிழ் சரிகமப்பால வந்தது.
இல்லை, தேவயானி ஒரு நல்ல டைப்பு.
ஸோ அதெல்லாம் பண்ணோன்னே ஆமாம் இல்லை அவங்க நல்ல நல்ல நடிகை, நல்ல டேலண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவங்க போய் பண்ணாங்கல்ல, பொண்ணும் ஃபேமஸ்ஸு அம்மாவும் ஃபேமஸ்ஸுன்னு.
ஃபேமஸ் ஆகும்போது நம்ம குடும்பத்தில் அது எல்லாருக்கும் இதை மதிக்க மாட்டாங்க, பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க நமக்குன்னு நினச்சிருந்துருக்கலாம். தட்டில் சோறு சில குடும்பத்தில் அப்படி தான் இருப்பாங்க, சும்மாவே உட்காந்துருக்க சோத்தை போட்டு திங்க மாட்டேயான்னு இருப்பாங்க. இப்போ நானும் ஆகிற famous,
I am also busy,
busy, நான் டைரக்டரு, நீ போய் கற்றுக்கிட்டு டைரக்ட் பண்ணுறியா, நீ வந்து பாட்டு பாடுறியா, அப்போ நான் லூஸா, இப்போ கிளம்புறேன் பாருன்னு சொல்லி டப்புன்னு பேண்ட்டு சட்டையை மாட்டி விறுவிறுன்னு போய் அப்படின்னு சொல்லிட்டு பேண்ட்டு சட்டையை மாட்டிட்டு ஃபோனை போட்டுருப்பாப்புல.
நான் லூஸா?
ஏதாவது யூடியூப் சேனலுக்கு ஃபோனை போட்டோன்னே சார் வணக்கம் சார்னா அவங்க பார்த்துருப்பாங்க, இவர் தேவயானியோட ஹஸ்பண்டாச்சே. அப்படி இருந்தால் அந்த பசங்க கொஞ்ச நாள் மரியாதை கொடுக்கணும், அவர் டைரக்டராக பார்க்க வேணும். தேவயானி ஹஸ்பண்டுனானா அப்புறம் இன்னும் வெறிய ஏற்றுற மாதிரி தானே. அப்போ தான் போய் அடிச்சிருக்காப்புல. அடித்து நொறுக்கிட்டு இது பண்ணி வைரல் ஆகிட்டார்ல.